தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் புனித வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்காக பாடுகள் பட சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் ஜெருசலேமுக்குள் நுழைந்திருக்கின்றார். நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகள், ஆண்டவரோடு வழிநடக்க வந்த பிள்ளைகள். இந்த நிலையிலே இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏழைகள் என்றும் உங்களோடு இருக்கிறார்கள், ஏழைகள் என்றும் உங்களோடு இருக்கின்றார்கள். நாங்கள் வாழுகின்ற எங்களுடைய சமூகத்திலே, நாங்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலே, நாங்கள் இருக்கின்ற இடத்திலே நாங்கள் துன்பப்படும், வேதனைப்படும், கஷ்டப்படும் இயேசுவை நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும். ஏழைகள் என்றும் உங்களோடு இருக்கின்றார்கள் என்ற அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் பாவிகளை தேடி வந்தார். பாவிகளுக்காகவே தன்னை கையளிக்கப் போகிறார். பாவிகளுக்காகவே தன் உயிரை தந்தையிடம் ஒப்படைக்கப் போகிறார். இந்த நிலையிலே நாங்கள் ஏழைகளோடு ஏழைகளாக நாங்கள் வாழ்ந்து ஏழைகள் மத்தியிலே நாங்கள் துன்பப்படும் கிறிஸ்துவை நாங்கள் கண்டுகொள்ள தயாராகுவோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற அந்த உணர்வுகளோடு ஏழைகள் மத்தியிலே நாங்கள் கிறிஸ்துவை காண நாங்கள் முனைப்போடு செயற்பட வேண்டும். ஏழைகளை தேடிச் செல்லவோம், ஆதரவற்றவர்களை தேடிச் செல்லுவோம், அனாதைகளை தேடிச் செல்லுவோம். அவர்களோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். எங்களிடம் உள்ளதை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களுடைய துன்பங்களையும் அவர்களுடைய வேதனைகளையும் அவர்களுடைய சோதனைகளையும் நாங்கள் தணிப்பவர்களாக நாங்கள் கிறிஸ்துவோடு பயணமாகும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த தபக்காலத்தின் இறுதி நாட்களிலே, இந்த புனித வாரத்திலே நாங்கள் ஏழைகளை கண்டு ஏழைகளுக்காக நாங்கள் வாழவும், ஏழைகளோடு வாழவும், ஏழைகள் மத்தியிலே அவர்களுக்கு ஆதரவாக, அன்பாக, தேற்று தேற்றவர் தேற்றரவாளர்களாக நாங்கள் வாழ அவர்களுக்கு உதவிக்கரங்களாக இருந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த எங்களிடம் உள்ளதை அவர்களோடு பகிர்ந்து ஏழைகள் மத்தியிலே துன்புறும் இயேசுவை காண முனைப்போடு செயற்படுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.